Audio Jungle.
டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற ஜனவரி 26 அன்று கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி எண் 153இன் படி அரசு துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்துவேன் என்ற வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதியின்படி டாஸ்மாக் ஊழியர்களை, பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாகவும், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், ESI வசதி செய்து தர வேண்டும், தற்போது இருக்கக்கூடிய எண்ட் டு எண்ட் ஸ்கேனிங் என்ற திட்டத்தை அடிப்படை கட்டமைப்புகள் வசதி செய்த பிறகே கொண்டு வர வேண்டும், வாரிசு வேலை என்பதை உருவாக்க வேண்டும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஜனவரி 26 அன்று நாங்கள் கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியின்படி அளித்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு தற்போது உதவி விற்பனையாளர்களுக்கு 9,000 ரூபாய், விற்பனையாளர்களுக்கு 10,000 ரூபாய், மேற்பார்வையாளருக்கு 11,000 ரூபாய், இவை பிடித்தங்கள் போக மாத சம்பளமாக கிடைக்கிறது. ஒரு மாநகராட்சியிலே, பேரூராட்சியிலே, நகராட்சியிலே 9,000 ரூபாய் வைத்துக்கொண்டு 22 ஆண்டுகள் பணிபுரிந்த ஒரு ஊழியர் வேலை பார்ப்பார் என்று சொன்னால் அது கொத்தடிமை முறைக்கு சமமானதாக இருக்கும். எனவே இந்த அரசாங்கம் தற்போது கூட பொங்கலிலே 725 கோடி புள்ளி 46 லட்சம் வருவாயை ஈட்டி தந்திருக்கக்கூடிய, பல்வேறு உயிரிழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய, குண்டடிப்படுதல், வெட்டுக்குத்துக்கு ஆளாக்குதல், ஆபாச பேச்சுக்கு ஆளாக்குதல், பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். அரசாங்கம் மக்கள் நலன் கருதி டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் மாற்றுத்துறையிலே அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி மூடுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாஸ்மாக் தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற ஜனவரி 26 அன்று கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். கோரிக்கை வெல்லும் வரை சென்னையிலே போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.